அனைவருக்கும் எனது கனிவான பணிவான வணக்கங்கள். நாம் நம்ம வீட்டில் பலகாரம் சாப்பிட்ணுன்னு சொன்னால் நம்ம வீட்டில் இருக்கிறவ நமக்கு உடனே பலகாரம் பண்ணி கொடுப்பா. என்ன பண்ணி கொடுப்பா? இட்லி, தோசை, அரிசி உப்புமா, ரவா உப்புமா, சேமியா உப்புமா, இதை பண்ணி கொடுத்துருவா. ஏன்னா இதுதான் உடனே செய்யக்கூடியது, ப்ரிப்பரேஷன் ஜாஸ்தி இல்லாதது, உடனே நம்ம பண்ணி கொடுத்துருவோம், நம்மளும் சாப்பிடுவோம். ஆனால் பூரி சாப்பிடணும்னு ஆசை இருந்தால் அதுக்கு நிறையா ப்ரிப்பரேஷன்லாம் இருக்குது இல்லையா? அந்த ப்ரிப்பரேஷனாக என்னென்ன, எப்படி செய்யணுங்கிறத இப்போ தங்கவேல் வந்து சொல்லித்தரப்போறாரு. அதன்படி நாம் செஞ்சு பூரி சாப்பிட்லாமா? வாங்க, எப்படி சொல்லித்தராருங்கிறத பார்க்கலாம். இப்போ தங்கவேலு தன் மனைவியை கூப்பிட்றாரு. அந்த அம்மா வராங்க. என்னங்க கூப்பிட்டீங்களா அப்படின்னு. ஆமாம். என்ன செஞ்சிட்ருக்க? இல்லை, என்ன பலகாரம் செய்யுதுன்னு யோசனை பண்ணிகிட்டு இருக்கேங்க. நல்ல வேளை யோசனையோடு நிறுத்தினிய. ஒன்று செய்கிறியா, எனக்கு இட்டாலி சாப்பிடணும்னு ஆசையாக இருக்குது, செஞ்சு வை வரேன் அப்படிங்கிறாரு. இந்த அம்மா இந்த இட்லிங்கிறத காதில் வாங்கலை, பூரி உருளைக்கிழங்குன்னு அந்த அம்மாவுக்கு காதில் விழுந்திருக்கு. அதனால என்ன பூரி உருளைக்கிழங்கா, நான் கூட அதாங்க யோசனை பண்ணிட்டு இருந்தேன், என்ன பொருத்தம் பார்த்தீங்களான்னு உடனே தங்கவேலு, என்ன பொருத்தம், பெரிய பொருத்தம். நேத்தி தோசை பண்ணிய, என்ன தோசை? மசாலா தோசை. அதில் தோசை தான் இருந்தது, மசாலாவை எவனோ லவுட்டிக்கின்னு போயிட்டான். பூரின்னா நல்லா செய்யணும். சரிங்க, நீங்கள் உங்கள் பக்குவ பிரகாரம் சொல்லுங்கள், நான் அது பிரகாரம் செய்கிறேன்பாங்க அந்த அம்மா. சரி வா சொல்கிறேன்னு ஆயிட்டுன்னு போயிட்டு அவர் உட்காந்த பிறகு நம்ம கையை கட்டி நிற்கும். ஆ கையை ஆணி அடித்த மாதிரி நின்றுட்டு உட்கார் அப்படின்னு சொல்லிவிட்டு எப்படி செய்யணும் தெரியுமா? ஒரு குண்டானை எடுத்து ஒரு அரை ஆழாக்கு கோதுமை மாவை அதில் போடணும். அதான் எனக்கு தெரியுமே அப்படிம்பாங்க. தெரியுமில்ல, அதன் தலையில் தண்ணியை தெளித்து ரெண்டு உப்புக்கல்லை போட்டு நல்லா பிசையணும். அதான் எனக்கு தெரியுமேம்பாங்க. அப்புறம் உருண்டையாக உருட்டிக்கணும், அதான் எனக்கு தெரியுமே அப்படிம்பாங்க. அப்புறம் என்ன செய்யணும் தெரியுமா? அதாங்க எனக்கு தெரியாது. அப்பளக்குழுவியை எடுத்து இதை வச்சு அப்பளம் மாதிரி ரவுண்ட் ரவுண்டாக இடணும். ஆ அதான் எனக்கு தெரியுமே. அப்புறம் என்ன செய்யணும்? அதாங்க எனக்கு தெரியாது. தெரியாது இல்லை, ஒரு பெரிய குண்டானை எடுத்து அதான் எனக்கு தெரியுமே எல்லாம் தூக்கி அது உள்ளார போட்டு அதான் எனக்கு தெரியுமே, அது நிறைய தண்ணியை ஊற்றி அதான் எனக்கு தெரியுமே, ஃபுல்லாக கலக்கி அதான் எனக்கு தெரியுமே, குழச்சி வெய்யி நான் வந்து குதிக்கிறேன் அதான் எனக்கு. என்னங்க நீங்கள் இப்படி பேசுகிறீங்க? பின்ன என்ன, ஏதாவது தெரியலன்னா அடக்க ஒடுக்கமாக கேட்கணும். என்னமோ எல்லாம் தெரிஞ்ச மாதிரி அதான் எனக்கு தெரியுமே, அதான் எனக்கு தெரியுமேனா என்ன தெரியும் உனக்கு? ஆ போ போ அப்படின்னு சொல்லி விரட்டி விட்டுருவார். என்ன நேயர்களே, இது உங்களுக்கு பிடிச்சிருக்கா? பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நான் அடுத்த பதிவிலே வேறொரு காமெடியுடன் உங்களை சந்திக்கிறேன்.